வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நூற்றி எண்பது நாடுகள் பங்கேற்றுள்ள மாபெரும் சர்வதேச ஜவுளி கண்காட்சி இன்று மாலை சிறப்புரையாற்றுகிறார் பிரதமர் narendramodi. பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் புதிய வடிவத்தில் கண்கவர் அணிவகுப்பு தில்லி விழாவில் தொடங்கி வைத்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பதினெட்டு பேரின் உயிரை பறித்த தில்லி ரயில் நிலைய விபத்து குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவு. உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல். வாரணாசியில் களை கட்டியது மூன்றாவது காசி தமிழ் சங்கமம். கோவை, சேலத்திலிருந்து ரயில் மூலம் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டோர் பயணம். புதிய கல்விக் கொள்கையை அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்கிறது தமிழக அரசு. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கருத்து. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது? மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி. காலாவதியான மொழிக் கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம்? பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. ஊராட்சிகளின் செயல்பாடுகள் தொடர்பான மத்திய அரசின் குறியீட்டில் தமிழகம் முதலிடம். ஒட்டுமொத்த தரவரிசையில் மூன்றாவது இடம். முன் அனுமதி பெறாமல் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதா? ஒப்பந்த புள்ளியை ரத்து செய்ய பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். ரஷ்ய ராணுவ கட்டமைப்புக்கு ஈடாக ஐரோப்பிய ராணுவம் அமைக்கப்பட வேண்டும். மியூனிச் பாதுகாப்பு மாநாட்டில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அழைப்பு.
விரிவான செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் மாபெரும் சர்வதேச ஜவுளி கண்காட்சி நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்கிறார். பாரத் டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற சர்வதேச ஜவுளி கண்காட்சி பாரத் மண்டபத்தில் கடந்த பதினோராம் தேதி தொடங்கியது. இந்த கண்காட்சியில் சிறப்பு கண்டுபிடிப்பு மற்றும் ஸ்டார்ட் அப் அரங்குகளும் இடம்பெற்றுள்ளன. எழுபதுக்கும் மேற்பட்ட மாநாட்டு அமர்வுகள், வட்ட மேஜைகள், குழு விவாதங்கள், உலகளாவிய விவாத அரங்குகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிகழ்வில் கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் உலகளாவிய தலைமை நிர்வாக அதிகாரிகளும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்களும் கலந்து கொண்டுள்ளனர். நூற்றி எண்பது நாடுகளிலிருந்து சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்களும் இந்த சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் பங்கேற்றுள்ளனர். நாளை வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் பிரதமர் narendramodi இன்று மாலை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். நாட்டின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் கண்கவர் அணிவகுப்பு நிகழ்ச்சியின் புதிய வடிவமைப்பை புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடங்கி வைத்துள்ளார். கண்கவர் அணிவகுப்பு நிகழ்ச்சியின் புதிய வடிவமைப்பு வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அறிமுகமாகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் மாளிகையின் பின்னணியில் அறிமுக நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ள அணிவகுப்பு நிகழ்ச்சியை பார்வையிட்டார். இவ்விழாவில் குடியரசுத் தலைவரின் மெய்காப்பாளர்களின் துருப்புகள், குதிரைகள், பட்டாலியன் துருப்புகள், ராணுவ இசைக்குழுவினர் இடம்பெற்றனர். தில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவுக்கு செல்லும் ரயில்களில் பயணிக்க மக்கள் கூட்டம் அளவு அளவுக்கு அதிகமாக கூடியதாலும் சில விரைவு ரயில்கள் வர தாமதமானதாலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்த பதினெட்டு பேரில் பதினான்கு பெண்கள் அடங்குவர். கூட்ட நெரிசலில் சிக்கி காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று ரயில்வே துறை அறிவித்துள்ளது. காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டரை லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த துயர சம்பவம் குறித்து காரணத்தை கண்டறிய உயர்மட்ட குழு விசாரணைக்கு ரயில்வே துறை உத்தரவிட்டுள்ளது.
இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், புதுதில்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் பதினெட்டு பேர் உயிரிழந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள அவர், விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள செய்தியில், தில்லி ரயில் நிலைய உயிரிழப்பு சம்பவம் குறித்து துயரமடைவதாக கூறியுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அதிகாரிகள் உதவி செய்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இது தவிர மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், அஸ்வினி வைஷ்ணவ், எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, தில்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனா உள்ளிட்டோரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். வாரணாசியில் மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி கோலாகலமாக தொடங்கியது. பத்து நாள் நடைபெறும் விழாவில் ஆயிரத்து இருநூறு பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையேயான பாரம்பரிய கலாச்சார உறவுகளை அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்லும் விதமாக மத்திய அரசின் சார்பில் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் மூன்றாவது பதிப்பு வாரணாசியில் தொடங்கியது. இதனை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், எல் முருகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் ராமர் கோவிலை பிரதிபலிக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசம் காலம் தொட்டே தமிழ்நாட்டிற்கும் காசிக்கும் இடையே ஆன்மீகம், பண்பாடு, கலாச்சாரம் ஆகியவற்றில் நெருங்கிய தொடர்பு இருந்ததாக கூறினார். இந்த பந்தம் மிகப்பெரிய பந்தம் என்றும் காசிக்கும் தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்திற்கும் இடையேயான பிணைப்பு தொன்று தொட்டு தொடர்வதாகவும் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi செல்லும் இடங்களிலெல்லாம் திருக்குறளை கொண்டு சேர்ப்பதை நினைவு கூர்ந்த அவர், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையம் அமைக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதையும் எடுத்துரைத்தார்.
திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய உயிர் மூச்சு கொள்கையாக விளங்கும் ஒரே பாரதம் உன்னத பாரதம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் என்ற முழக்கத்தினையும் ஊக்கத்தையும் வலிமைப்படுத்துகின்ற வகையில உலகின் பல்வேறு நாடுகளில் பரவி வாழ்ந்து வரும் தமிழ் சமூகம் பெருமை கொள்ளும் விதமாகவும் மற்றவர்கள் பார்த்து வியங்கும் விதமாகவும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி கடந்த இரண்டு ஆண்டுகளாக சீரும் சிறப்புமாக நடந்தேறிந்தது.
தொடர்ந்து பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், காசி தமிழ் சங்கமம் மூன்றாவது பதிப்பு நம் நாட்டில் மட்டுமல்லாமல் அனைத்து நாடுகளிலும் ஒரு மாபெரும் எழுச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். தென்காசி என்று காசி விஸ்வநாதருக்கு ஆலயம் அமைத்த பாண்டிய மன்னன் நீரெல்லாம் கங்கை என்று காசியையும் கங்கையையும் போற்றியதை சுட்டிக்காட்டிய தர்மேந்திர பிரதான், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதற்கு இதைவிட வேறு சான்று இருக்க முடியுமா எனவும் கேள்வி எழுப்பினார். தமிழையும் சமஸ்கிருதத்தையும் தமது இரு கண்களாக பாவிக்கும் பிரதமர் நரேந்திர மோடியே இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
इस बार की काशी तमिल संगमम जब होगा, इन सभी अतिथियों को कुंभ की दर्शन कराने का अवसर दिया जाए।
நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய பிரயாகராஜிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளாவில் அவர்கள் தீர்த்தமாட வேண்டும், அயோத்திக்கு செல்ல வேண்டும். கூடவே.
விழாவில் பேசிய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வணக்கம் காசி என தமது உரையை தொடங்கினார்.
வணக்கம் காசி. உங்களை காசியில் வரவேற்கிறோம்.
பிரயாக்ராஜில் உலகில் மிகப்பெரிய ஆன்மீக மற்றும் கலாச்சார நிகழ்வான மகா கும்பமேளா நடைபெற்று வரும் நிலையில் இந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சி தொடங்கியிருப்பது முக்கியத்துவம் பெறுவதாக கூறினார். தொடக்க விழா நிகழ்ச்சியில் தமிழகத்தின் மங்கள இசையும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றிருந்தன. தொடக்க விழாவில் சென்னை ஐ ஐ டி இயக்குநர் காமகோடி, இந்து பனாரஸ் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர், மத்திய மாநில அரசுகளின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறும் இந்த நிகழ்ச்சி தமிழகம் மற்றும் காசி இடையிலான வரலாற்று ரீதியிலான தொடர்புகளை கொண்டாடும் வகையில் நடத்தப்படுகிறது. இதில் தமிழகத்திலிருந்து ஆயிரத்து இருநூறு பேர் பங்கேற்கின்றனர். விளம்பர இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
Hi, I am Ravi, driving my C N G auto for many years. Happy with the mileage I get with this. Hi, I'm Rajesh. I switched to compressed natural gas a few months back. C N G gives high performance at affordable cost and it is easily available. Plus, C N G is a non-polluting fuel thanks to its higher ignition temperature. Switch to C N G today.
செய்திகள் தொடர்கின்றன. வாரணாசியில் நடைபெற்று வரும் காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக கோவையிலிருந்து எண்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் இன்று புறப்பட்டுச் சென்றனர். இந்த சிறப்பு ரயில் கோவை ரயில் நிலையத்திலிருந்து இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆன்மீகவாதிகள், கலைஞர்கள் உட்பட எண்பத்தி ஐந்து பேர் இடம்பெற்றுள்ளனர்.
இனிதான் போய் பார்க்கணும். ஆனால் கேள்விப்பட்ட வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆஹ் ரொம்ப லைஃப்ல வந்து பெரிய குடுப்பனைங்கிற விஷயமா இந்த தடவை அப்படிங்கிறது, அதாவது காசி தமிழ் சங்கம் த்ரீ பாயிண்ட் ஓங்கிறதுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. போய் அனுபவிச்சு பார்க்கணும்.
காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து எழுபத்தி ஆறு பேர் கொண்ட குழுவினர் இன்று காசிக்கு புறப்பட்டுச் சென்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்கிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி. தேச ஒற்றுமையில் மாநிலங்களுக்கு இடையில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த பாரதியின் சிந்தனையை செயலாக்கும் வகையில் மத்திய அரசு காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. மூன்றாவது ஆண்டாக நடத்தப்படும் இந்நிகழ்ச்சி வாயிலாக சாதாரண ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் முழுமையாக மத்திய அரசின் செலவில் காசிக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. நடப்பாண்டு முதல் கட்டமாக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து எழுபத்தி ஆறு பேர் காசிக்கு பயணத்தை தொடங்கினர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சேலம் மட்டுமல்லாது ஈரோடு, தருமபுரி, நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நெசவாளர்கள், தொழில் முனைவோர் என பல்வேறு தரப்பினரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை உள்ள இக்குழுவில் பல தரப்பினரும் இணைந்துள்ளனர். சேலத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற குழுவினருக்கு அவர்களின் உறவினர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பி வைத்தனர்.
மற்ற மாநிலத்தில் கூட்டு போகாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற மட்டுமே வந்து காசி கூட்டு போகிறதுனால நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அவருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறோம். அவரோட டீமு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து செய்கிறாங்க. ரெண்டு வருஷம் போனவங்க சொன்னதை வச்சு பார்க்கக்குள்ள ட்ரெயினில் வந்து நமக்கு எந்த செலவும் இல்லாமல் எந்த அலைச்சலும் இல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள எனக்கு வந்து எந்த ப பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக போயிட்டு வருவாங்க நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது.
பெயர் வந்து சாம்பசிவம். எனக்கு காசிக்கு போகணுங்கிறது பல ஆண்டு கால கனவு. பணியில் இருக்கும்போதே நம்ம இப்போது வந்து காசிக்கும் குஜராத்துக்கும் அந்த இணைப்பு பாலமாக இருக்குது. கலாச்சார பரிமாற்றம் மட்டும் இல்லாத தொழில் வகையிலும் பரிமாற்றம் இருக்குதுங்கிறதுனால இது வந்து அரசு ஏற்படுத்தி கொடுத்தது வந்து ஒரு பெரிய நல்லதாக நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய மகிழ்வோட எதிர்பார்க்குறேன்.
பெயர் வந்து மாதேஸ்வரன். நான் சின்ன வயசுலேருந்தே, சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து காசிக்கு செல்லணுங்கிறது என்னுடைய கனவாக இருந்தது. இப்போ மத்திய அரசாங்கம் ஏற்பாடு பண்ணியிருந்த இந்த நிகழ்ச்சி மூலமாக எனக்கு ஐஐடி அவங்க வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இதில் தேர்வாகி நான் வந்து காசிக்கு செல்றது வந்து என்னுடைய மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன்.
என்னுடைய பெயர் சக்திவேல். நான் ஈரோட்டிலேருந்து வரேங்க. ஆட்டோ வச்சு ஓட்டிகிட்ருக்குறேங்க.
இது மாதிரி காசி போகணுங்கிறது நம்மள மாதிரி எல்லாருக்குமே விருப்பமான விஷயம். இப்படி இவங்க காசி தமிழ் சங்கத்தின் மூலியமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதில் நாமளும் அப்ளை பண்ணியிருந்தோம். அப்புறம் அதில் கேட்ட கேள்விகள் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணோம். அந்த கம்ப்யூட்டரில் ரேண்டம் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி நம்ம விஷயம். போகிறோம், போய் பார்க்குறோம். அங்கே பார்த்துட்டு வரக்கூடிய விஷயங்களை வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது. மற்றவங்களை காட்டிலும் நமக்கு கவர்மெண்ட்டே கூட்டிகிட்டு போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதையோட எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்கிறோம். அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கொள்கையை நடைமுறைப்படுத்திடும் வகையில் நடைபெற்று வரும் இந்த காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி சேலம் பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
அமெரிக்காவிலிருந்து இரண்டாம் கட்டமாக திருப்பி அனுப்பப்பட்ட நூற்று பதினாறு இந்தியர்களுடன் அமெரிக்க ராணுவ விமானம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்தடைந்தது. அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் அதிபராக பதவியேற்ற பின் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அந்த வகையில் நூற்று பத்தொன்பது இந்தியர்கள் ஏற்கனவே இந்தியா வந்தடைந்துள்ளனர். இரண்டாவது கட்டமாக தாயகம் திரும்பிய நூற்று பதினாறு பேரில் அறுபத்தி ஐந்து பேர் பஞ்சாப் மாநிலத்தையும் முப்பத்தி மூன்று பேர் ஹரியானாவையும் சேர்ந்தவர்கள். இதனிடையே அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையில் அந்நாட்டு அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் இன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். திரிவேணி சங்கமத்தின் புனித நீராடும் காட்சி கழுகு பார்வையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அலை அலையாக பக்தர்கள் அணிவகுத்துச் செல்கின்றனர். ஒரே இடத்தில் பல லட்சம் பக்தர்கள் குவிந்துள்ளனர். வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மகா கும்பமேளா நடைபெற உள்ள நிலையில் இதுவரை ஐம்பது கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நீராடியுள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அங்கே வந்து பார்த்தா தீட்டு, இங்கே தொட்டா தீட்டு.
தொட்டா தீட்டு.
ஃபீஸ் பள்ளி கல்லூரிக்கு இது கட்டி ஆகணும், கட்டணம் கட்ட கட்டணம் கட்டணும், கட்ட முடியல, வேறு வழியும் இல்லை.
கட்டணம் கட்ட முடியல
அவளுக்கிட்ட போய் I love யூன்னு சொல்லுவேன்.
சொல்லிட்டு வாங்க.
மொத்தமே ரெண்டரை ஏக்கரு மூணு ஏக்கரு தான் மொத்தமே. நஞ்சையும் புஞ்சியும் சேர்த்து நீ போய் என் பங்குக்கு அந்த நெல் வாங்கின்னு வான்ற சாப்பாடு.
Are you tired of filling fuel for your vehicle often? Switching to fuel-efficient driving is the only way out. Save fuel cost by predicting the traffic ahead of you so you can slow down by coasting. Maintain driving speed below fifty-five kilometers per hour. Use the right gear and clutch. Use air conditioning sparingly. Avoid idling your vehicle at red light. Drive smarter and fuel your savings.
செய்திகள் தொடர்கின்றன. புதிய கல்விக் கொள்கையை அரசியல் காரணங்களுக்காக தமிழக அரசு எதிர்ப்பதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்மொழி கொள்கையை பிற மாநிலங்கள் ஏற்கும்போது தமிழ்நாடு ஏற்க மறுப்பது ஏன் என கேள்வி எழுப்பினார். தேசிய கல்விக் கொள்கையை மனரீதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வலியுறுத்திய அமைச்சர், தமிழக அரசு இந்திய அரசியல் அமைப்பின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
N E P, with some political compulsion and motivation, they are backing out. It is their fault.
So only because of the P M Shri school, sir, sir.
You know, so many things, not only P M C school, there are a lot of things. They are at one point of time, they are agreeing to the accept the government of India's conditions, and at one point of time, they are also backing out. They are politically motivated, they are not for the welfare of Tamil Nadu.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்ட கருத்து குறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர், மும்மொழி கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு நிதி கிடையாது என கூறியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அரசிடம் தமிழக அரசு உரிமையை கேட்பதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், ஒத்திசைவு பட்டியலில் கல்வி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளிலேயே காலாவதியான மொழிக் கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மும்மொழி கொள்கை தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் உலகம் வேகமாக வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் பெரும்பாலும் சிபிஎஸ்இ மும்மொழி பாடத்திட்டமே உள்ளதாக கூறியுள்ள அவர், அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டும் ஏன் ஓரவஞ்சனை என வினவியுள்ளார். பணம் இருந்தால் மட்டும்தான் பல மொழிகள் கற்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறுகிறாரா என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் உள்ளிட்ட தமிழக அமைச்சர்களின் மகன், மகள் அல்லது பேரன் பேத்திகள் படிக்கும் தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கை பயிற்றுவிக்கப்படும் போது அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை குழந்தைகள் தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளுடன் மூன்றாவதாக ஒரு இந்திய மொழியை கற்கக்கூடாதா என்றும் அண்ணாமலை வினவியுள்ளார்.
மத்திய அரசின் ஊராட்சிகளின் அதிகார பகிர்வு குறியீடு அறிக்கையில் ஒட்டுமொத்த தரவரிசையில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தையும் செயல்பாடுகள் குறியீட்டில் முதலிடத்தையும் பெற்றுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலங்களில் ஊராட்சிகளின் அதிகார பகிர்வின் நிலை சான்றுகள் அடிப்படையிலான தரவரிசை என்ற தலைப்பில் மத்திய இணையமைச்சர் எஸ் பி சிங் பாகேல் வெளியிட்ட ஆய்வறிக்கை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கட்டமைப்பு, செயல்பாடுகள், நிதி, பிரதிநிதிகள், திறன் மேம்பாடு, பொறுப்புடைமை ஆகிய குறியீடுகளின் அடிப்படையில் மாநிலங்களின் செயல்பாடுகள் தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்த குறியீட்டின்படி மாநிலங்களின் தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்தில் உள்ளது. திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் விதத்தில் முதலிடத்தில் உள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் முன் அனுமதி பெறாமல் மின்சாரம் கொள்முதல் செய்வதற்காக கோரப்பட்டுள்ள ஒப்பந்த புள்ளிகளை மின்சார வாரியம் ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கோடைக்கால மின் தேவை கடுமையாக அதிகரிக்கும் என்பதால் அதை சமாளிப்பதற்காக தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க முடிவு செய்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சாரம் கொள்முதல் செய்வதற்காக ஒப்பந்த புள்ளிகளை கோரும் திட்டத்தை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் தாக்கல் செய்து அது விதிக்கும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டுதான் மின்சாரத்தை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இனிவரும் காலங்களிலும் இத்தகைய போக்கு தொடர்வதை தடுக்க தமிழ்நாட்டில் நிலுவையிலுள்ள அனல் மின் திட்டங்களை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இனி வருவது மாநில செய்திகள்.
குரோம்பேட்டையில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். சென்னை குரோம்பேட்டை பகுதியில் நண்பர்கள் அர்ப்பணி இயக்கம் சார்பாக போதையில்லாத தமிழகம் என்ற தலைப்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஐந்தாயிரம் பேர் கலந்து கொண்ட மாரத்தான் நடைபெற்றது. இதனை அமைச்சர் தாமோ அன்பரசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் சிறியவர், பெரியவர், மாற்றுத்திறனாளி என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு குரோம்பேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கி சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று மீண்டும் குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தை வந்தடைந்தனர். தேனி மாவட்டத்தில் கீழே கிடந்த தங்க மோதிரம் மற்றும் பத்தாயிரம் ரொக்கப்பணம் ஆகியவற்றை உரியவர்களிடம் வழங்குமாறு போலீசில் ஒப்படைத்த முதியவர்களின் நேர்மையை அனைவரும் பாராட்டி வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே கடமலைக்குண்டு கிராமத்தை சேர்ந்த தனிக்கொடி, பொன்னையா ஆகிய இருவரும் அப்பகுதியில் தள்ளுவண்டியில் நிலக்கடலை வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அவர்கள் இருவரும் வழக்கம் போல் வியாபாரம் முடித்து வீடு திரும்பிய போது சாலையில் ஒரு பை கிடந்துள்ளது. அதற்குள்ளாக இரண்டு பவுன் தங்க மோதிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்துள்ளது.
யாராவது இதை தவறவிட்டு சென்றிருக்கலாம் என்று கருதிய முதியவர்கள் நகை மற்றும் பணத்தை கடமலைக்குண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதற்கிடையே கடமலைக்குண்டு அருகே உள்ள டானா தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்யும் பெண் துர்க்கையம்மாள் என்பவர் நகை மற்றும் பணம் காணவில்லை என புகார் அளிப்பதற்காக கடமலைக்குண்டு காவல் நிலையத்திற்கு வந்தார். அந்த பெண்ணிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் முதியவர்கள் கண்டெடுத்த நகை மற்றும் பணம் அவருக்கு சொந்தமானது என்பதை உறுதி செய்தனர். இதனையடுத்து அந்த பெண்ணிடம் நகை மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட்டது. காணாமல் போன நகை மற்றும் பணம் கிடைத்த மகிழ்ச்சியில் அதனை மீட்டுக் கொடுத்த முதியவர்களின் காலில் விழுந்து கண்ணீருடன் அப்பெண் நன்றி தெரிவித்தார். தள்ளாத வயதிலும் நேர்மை தவறாமல் வாழும் முதியவர்களின் இந்த செயலை கண்டு போலீசார் சால்வை அணிவித்து அவர்களை பாராட்டினர். எரிபொருள் சிக்கனத்தை வலியுறுத்தி இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் சார்பில் சேலத்தில் விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். எரிபொருள் விழிப்புணர்வு வார விழா முன்னிட்டு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் சார்பில் நடப்பாண்டு பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு பயன்படுத்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திடும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் குரங்குச்சாவடி பகுதியில் எரிபொருள் சிக்கனம் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது. குரங்குச்சாவடி பகுதியில் தொடங்கிய இந்த வாக்கத்தான் மாமாங்கம் சாலை, குரங்குச்சாவடி சந்தை ஐந்து ரோடு வழியாக ஜங்ஷன் பிரதான சாலையில் நிறைவு பெற்றது. இந்நிகழ்வில் சமையல் எரிவாயு விநியோகஸ்தர்கள் மற்றும் வீடுகளுக்கு சிலிண்டர் டெலிவரி செய்யும் லைன்மேன்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகையை கையில் ஏந்தியபடி நடந்து வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய மின்துறை அதிகாரிகள் இருவரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள பிருந்தாவன் நகரை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் அப்பகுதியில் புதிய வீடு கட்டி வருகிறார். இவர் வீட்டிற்கு மின் இணைப்பு பெறுவதற்காக ஓசூர் சிப்காட் பகுதியில் உள்ள உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தார். இந்த மனுவினை விசாரணை செய்த பின்னர் புதிய மின் இணைப்பு வழங்க உதவி மின் பொறியாளர் சிவகுரு மற்றும் வணிக ஆய்வாளர் பிரபாகரன் ஆகியோர் ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளனர். முதலில் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கிய நிலையில் மீதமுள்ள பணத்தை வழங்க விரும்பாத ராஜேந்திரன் ஓசூரில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். இதனையடுத்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபாய் முப்பதாயிரத்தை ராஜேந்திரன் உதவி பொறியாளர் சிவகுருவிடம் கொடுக்கும் போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு துணை காவல் கண்காணிப்பாளர் நாகராஜ், காவல் ஆய்வாளர் பிரபு தலைமையிலான போலீசார் சிவகுரு, பிரபாகரன் ஆகிய இருவரையும் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். கொடைக்கானல் பண்ணைக்காடு அருகே வனப்பகுதி மற்றும் வருவாய் நிலங்கள், தனியார் தோட்டங்களில் கட்டுக்கடங்காமல் பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீயை அணைக்கும் முயற்சியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக கடுமையான வெப்பம் நிலவி வருகிறது.
இதன் காரணமாக புல்வெளிகள், செடி கொடிகள், மரங்கள் அனைத்தும் காய்ந்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து வருவாய் நிலங்கள் மற்றும் வனப்பகுதிகளில் ஆங்காங்கே காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. இந்நிலையில் பெரும்பள்ளம் வனச்சரகத்திற்குட்பட்ட பண்ணைக்காடு அருகே உள்ள ஜெரோனியம் வனப்பகுதி மற்றும் வருவாய் நிலங்கள், தனியார் தோட்டப்பகுதி உள்ளிட்ட பல ஏக்கர் பரப்பளவில் காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் பற்றி எரிந்து வருகிறது. இதனால் வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகள் வேறு பகுதிக்கு இடம்பெயரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. காட்டுத்தீயை அணைக்க முப்பதிற்கும் மேற்பட்ட வனப்பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அனைவரும் உடற்பயிற்சி செய்வதன் அவசியத்தை வலியுறுத்தி பதிமூன்று நாட்களில் குமரி முதல் சென்னை வரை எழுநூறு கிலோமீட்டர் தூரம் தொடர் ஓட்டப் போட்டியில் ஆறு சிறுவர்கள் பங்கேற்றுள்ளனர். உலக அமைதி, பெண்கள் மற்றும் சிறுவர்கள் பாதுகாப்பு, இயற்கை வள பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி விழிப்புணர்வு தொடர் ஓட்டம் கன்னியாகுமரி காந்தி மண்டபம் முன்பு Cholan book of world record என்ற அமைப்பு சார்பில் தொடங்கியுள்ளது. இதில் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை ஓடும் சிறுவர்களை சுற்றுலா பயணிகள் உற்சாகப்படுத்தி வழி அனுப்பி வைத்தனர். இந்த ஓட்டத்தை தேசிய சிறுபான்மை ஆணையத்தினுடைய உறுப்பினர் மௌரிய புத்தா தொடங்கி வைத்தார். இந்த சிறுவர்கள் கன்னியாகுமரி, நெல்லை, மதுரை, ஈரோடு, சேலம் வழியாக பதிமூன்று நாட்களில் சென்னையை சென்றடைவார்கள்.
ஐரோப்பிய பாதுகாப்புக்கு அமெரிக்கா இனியும் உதவாது என்பதால் ரஷ்யாவை எதிர்கொள்வதற்காக பொதுவான ஒரு ராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்று யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அழைப்பு விடுத்துள்ளார். ஜெர்மனியின் மியூனிச் நகரில் நடைபெற்று வரும் பாதுகாப்பு மாநாட்டில் உரையாற்றிய அவர் ஐரோப்பிய ராணுவத்தை உருவாக்குவதற்கான நேரம் வந்துவிட்டதாக கூறினார். எனவே ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் பொது ராணுவம் அமைப்பது தொடர்பான முடிவுக்கு வருமாறு ஜெலன்ஸ்கி கேட்டுக்கொண்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.